எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு mahabharathத்துல இருந்து ஒரு குட்டி கதையை தாங்க பார்க்க போறோம். mahabharata யுத்தத்தோட முடிவுல பஞ்ச pandavargal வெற்றி பெறறாங்க, Yudhisthirக்கு முடிசூடுறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, தர்மம் முழுசா நிலநாட்டி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. பஞ்ச pandavargal ஐவருமே ஊர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுக்கறாங்க. என்னன்னா, எங்க அஞ்சு பேரோட அரண்மனை வெளியிலையும் ஒரு பெரிய மேளம் வச்சிருப்போம். ஊர் மக்களுக்கு யாருக்கு எப்ப எந்த தேவை ஏற்பட்டாலும் நீங்க வந்து அந்த மேளத்தை அடிக்கலாம், உங்களோட தேவைகளை எங்களால முடிஞ்ச வரைக்கும் நிறைவேற்றி வைப்போம்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முதிய பிராமணர் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் பொருள் வேண்டி தலைநகரை நோக்கி போறாரு. ஆனா அவரோட பயணத்துல கொஞ்சம் லேட் ஆகி இரவு நேரத்துல தாங்க வந்தடைகிறாரு Yudhisthirோட அரண்மனைக்கு. வந்து மேளத்தை தட்டுறாரு. நடு இரவாய் இருந்ததுனால Yudhisthir என்ன பண்றாருன்னா காவலாளிகளை அனுப்புறாரு. யாருக்கும் நம்ம தேவை ஏற்பட்டிருக்கு, போய் என்னன்னு தெரிஞ்சுட்டு வாங்கன்னு சொல்றாரு. காவலாளிகள் மறுபடியும் Yudhisthirட்ட போயிட்டு ஒரு பிராமணர் வந்திருக்காங்க, அவரோட தேவைக்காக கொஞ்சம் செல்வங்கள் கேட்கிறாருன்னு சொல்றாங்க. Yudhisthir என்ன சொல்றாருன்னா, இப்ப கருவூலம் எல்லாமே மூடி இருக்கும், அவரோட தேவைகள் எல்லாமே காலையில பூர்த்தி செய்யப்படும் சொல்லி அனுப்புங்கன்னு சொல்றாரு. இத போய் சொன்னதும் அந்த பிராமணர் ஏனோ கொஞ்சம் சோர்வடைஞ்சிடுறாரு. ஐயையோ ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா நம்ம பீமன் மகாராஜாவோட அரண்மனைக்கு போயிட்டு மறுபடியும் மேளத்தை தட்டுறாரு. பீமன் உடனே வெளியில வந்து அந்த முதிய பிராமணருக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. அந்த பிராமணர் என்ன வேணுங்கிறத சொல்லிட்டு Yudhisthirோட அரண்மனை முன்னால என்ன நடந்ததுங்கிறதையும் சொல்றாரு. பீமனும் இப்ப ரொம்ப லேட் ஆயிருச்சு, அதனால கருவூலம் திறந்திருக்காது, ஆனா நீங்க காலை வரைக்கும் காத்திருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடம்புல அணிந்திருந்த ஒரு நகையை எடுத்து கொடுக்கறாரு. அந்த பிராமணருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா திரும்பி போறாரு. காலையில விடிஞ்சதும் bheema மகாராஜா என்ன பண்றாருன்னா, நேரா Yudhisthirோட அரண்மனைக்கு போயிட்டு வேகமா மேளத்தை அடிக்கிறாரு. கண்டிப்பா ஏதோ தப்பா நடந்திருக்குன்னு சொல்லிட்டு Yudhisthir என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த மேளத்துக்கிட்ட வராங்க. அங்க பீமன் மேளத்தை அடிக்கிறத பார்த்துட்டு அவருக்கு ஒரே ஆச்சரியங்க. பீமன் கிட்ட காரணத்தை கேட்கிறாரு. ஒரு முதிய பிராமணர் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்காரு, ஆனா நீங்க காலையில திரும்பி வரும்படி சொல்லி அனுப்பியிருக்கீங்க. அடுத்த நாள் கண்டிப்பா நீங்க உயிரோட இருப்பீங்கிறது உங்களுக்கு முந்தைய நாளே தெரிஞ்சிருக்கு. அப்பனா நீங்க கண்டிப்பா பெரிய ஞானியா தான் இருப்பீங்க. அந்த ஞானம் உங்ககிட்ட இருக்குங்கிற சந்தோஷத்துலதான் இந்த மேளத்தை அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே Yudhisthirக்கு அவர் பண்ண தப்பு நனவுக்கு வருதுங்க. நாளைக்கு நம்ம உயிரோட இருப்போங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது உதவின்னு கேட்டு வந்தவங்களை நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்புனது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத அவர் உணர்ந்து பீமனுக்கு வாக்குறுதி கொடுக்கறாரு. இனிமேல் இந்த தப்பை நான் எப்பயுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட வாழ்க்கையிலையும் முடிஞ்ச வரைக்கும் இந்த தப்பை செய்யாம இருக்கலாம். நன்றி, வணக்கம்.